வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு மாண்புமிக்க வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணையோடு மாண்புமிக்க வாழ்க்கை வாழ்ந்தால், மதித்தால், போற்றி மகிழ்ந்தால் ஒவ்வொரு மனிதரின் வாழ்க்கையும் அந்த குடும்பமும் தெய்வீகமாக அமையும். பூவுலகில் எத்தனையோ கோடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அதில் பாதி ஆண்கள், பாதி பெண்கள். இந்த கோடியிலே ஒரு ஆணையும் பெண்ணையும் தேர்வு செய்து மாண்புமிக்க வாழ்க்கையை அந்த இயற்கை கடவுள் அமைத்து கொடுத்திருக்கிறார் இல்லையா? நாம் நினைக்கிறோம், கல்யாண மாலையில் எழுதி வைத்தோம், அந்த சங்கத்திலே எழுதி வைத்தோம், இந்த உறவுகள் சொல்லி நமக்கு பொண்ணும் மாப்பிள்ளையும் அமைந்து போனதுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை மனம் போல் மாங்கல்யம் கேட்டிருக்கோம் இல்லையா? திருமண வாழ்க்கை சொர்க்கத்தில் நிச்சயப்படுகின்றதுங்கிறதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம் கர்மா, நம் பதிவு, நாம் செய்த செயல்களுக்கு ஏற்றவாறு இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நமக்கு கொடுத்தது அமைந்ததுதான் நம் வாழ்க்கை துணை. நம் வாழ்க்கை துணையை யாருங்க இறைவனால் நமக்காக தேர்வு செய்யப்பட்டு நமக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. அப்போ நம்ம வந்து வாழ்க்கை துணையை குறையோ குற்றமோ சொன்னால் இறைவனையே குற்றம் சொல்வது போலாகிவிடும். நம்மை யாராலும் துன்பப்படுத்த முடியாது. மீறியும் திருமண வாழ்க்கையில் துன்பம் வருதா, அது நம் கர்மவினை, நாம் செய்த செயல்களே, நம் முன்னோர்கள் செய்ததேன்னு வச்சுக்கலாம். பிரச்சனைகள் வந்தால் மாற்ற வேண்டியது வாழ்க்கை துணையையோ அல்ல நம்மைதான். இதை உணர்ந்து ஒருவர் குடும்பம் நடத்தி சென்றாலே குடும்பமே கலை கோயிலாக மாறும். சிந்திப்போம், சிறப்பாக வாழ்க்கையை கொண்டு போவோம். சிலருக்கு பார்த்தால் அழகு, அறிவு, ஆற்றல், பொருள் நிறைய இருக்கும். திருமணத்தில் நிறைய தடை வரும், தாமதமாகும். திருமணம் ஆவது கூட நம் கர்ம வினைப்படிதான் நடக்கும். ஸோ வருத்தப்படாமல் நல்லதை நினைப்போம், பேசுவோம், செயல் செய்வோம். திருமணம் மிக எளிதில் அழகாக முடியும். ஆழமான நம்பிக்கையோடு செயல் செய்யுங்கள், வெற்றிகரமான வாழ்க்கையை பார்ப்பீர்கள். நாமும் நம் குடும்பமும் நல்ல செயல்கள் நிறைய செய்து நல்ல எண்ணங்களோடு சமநிலையோடு இருந்தால் திருமண வாழ்க்கை எளிதாக, அன்பாக, இனிமையாக போகும். சில பேருக்கு கேள்வி வரலாம், நானும் நல்லது தான் செய்கிறேன், என்னுடைய பெற்றோர்களும் நல்லது தான் செய்து நான் பார்த்திருக்கிறேன், பிறகு ஏன் என் திருமண வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் வருது? மகான்கள் ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றவாளி பாவி என்று யாருமில்லை உலகினில், குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம். சில பேர் இப்படி வரி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மகர்ஷியோடைய ஒரு கவிதை தான், என்ன பாவம் செய்தேனோ சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, என்ன பாவம் செய்தேனோ ஏழேழு ஜென்மத்திலும் எனக்கு வந்து தொடர்ந்து துன்பங்கள் வருது போல. இது உண்மையான வரிதாங்க. நமக்கு முன்னாடி ஏழு தலைமுறைகள் செய்தது நல்லதாக இருந்தாலும் நமக்கு வரும், கெட்டதாக இருந்தாலும் கருத்தொடராக நமக்கு வந்தே தீரும். பழசை நாம் ஆராய்ச்சி பண்ணி பயப்பட வேணாங்க. நான் இந்த நொடியிலிருந்து பழையது எப்படி இருந்துட்டு போகட்டும், எப்படி வேணாலும் நான் இனிமேல் யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன், துன்பப்படுகின்ற உயிர்களுக்கு என்னால் ஆன உதவியை செய்வேன் அப்படின்ட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தி பார்த்தோன்னா நீங்களும் உயர்வீர்கள், உங்கள் குடும்பமும் உயரும், ஏன் உலகமே உயரும். பொதுவாக வருத்தம் கோபம் அதிகமாக வருவதெல்லாம் வாழ்க்கை துணை மீதுதான் வரும். அந்த சமயத்தில் நினைவு கூர்ந்து உங்கள் வாழ்க்கை துணை நிறைமனதோடு உங்களுக்கு அன்பு கொண்டு செய்தனவெல்லாம் நினைந்து பாரீர். கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து மதி மதிப்பு கொடுத்து ஒத்தும் உதவியும் வாழ்க்கை நடத்தி சென்றால் மாண்புமிக்க பெருமை பொருந்திய குடும்பமாக மாறும். எல்லோரும் போற்றுவார்கள். சந்ததியும் அருள் வழியில் நல்ல மாண்புமிக்க வாழ்க்கை துணை அமையப்பெற்று நிறைவாக வாழ்வார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்லுங்கள். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.